ட்ரம்பும் புடினும் மீட் பண்ணா இந்தியாவுக்கு என்ன ஆகும்னு யோசிச்சிருக்கீங்களா? பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் உலகமே ரஷ்யாவை ஒதுக்கி வச்சப்போ இந்தியா தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சது. இதுல என்ன தப்புன்னு நாம நினைக்கலாம். ஆனா அமெரிக்க அதிபர் donald trump இந்தியா இப்படி வாங்குறது ரஷ்யாவுக்கு பணம் கொடுத்து போரை தொடர உதவுதுன்னு குற்றம் சாட்டினார். இதை எதிர்த்து நம்ம ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்காவுல 25% வரி போட்டது மட்டுமில்லாம இன்னும் ஒரு 25% வரி போடுறதா ஆகஸ்ட் 7 மற்றும் 27 தேதிகளில் அறிவிச்சாரு. அப்பதான் திடீர்னு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் அலாஸ்காவுல சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்புக்கு முன்னாடியே பேச்சு நல்லபடியா போனா வரி குறையலாம், இல்லனா உயரலாம்னு அமெரிக்கா ஒரு சிக்னல் கொடுத்தது. 3 மணி நேர பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ட்ரம்ப் நிருபர்களிடம், இப்போதைக்கு இந்தியாவுக்கு வரி போடுறத பத்தி யோசிக்கல, ஒரு 2-3 வாரத்துல முடிவு செய்வோம்னு சொன்னார். இது நம்ம நாட்டுக்கு ஒரு தற்காலிக நிம்மதியை கொடுத்தாலும் முழுசா வரி நீக்கப்படுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட 9 முதல் 12 பில்லியன் டாலர் வரைக்கும் நம்ம பொருளாதாரத்துக்கு கூடுதல் செலவு ஏற்படலாம்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்றாங்க. இந்த சிக்கலான சூழ்நிலையில நம்ம நாட்டு நலனை மட்டும் யோசிக்கணுமா, இல்ல அமெரிக்காவோட உறவையும் பாதுகாக்கணுமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.